ரங்கம்மா, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஆ வாடி சுப்பு, வா வா உட்கார் வா. சின்ன புள்ள, கொஞ்சம் தண்ணி மோந்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை.
நேரம் பண்ணாம சீக்கிரம் மோந்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க. சரி சரி, இன்னைக்காச்சும் அத்தை கிட்ட எந்த பேச்சு பேச்சு வாங்காம அத்தை சொல்கிறபடி கரெக்டாக நடந்துக்கோணும். சரி, அத்தை தண்ணி மோந்துட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, நம்மளும் மோந்துட்டு போகலாம். இதோ பானையே இங்கே இருக்குது, பானை நிறைய தண்ணியும் இருக்குது, இதுலேயே மோந்துட்டு போயிடலாம். ஆ நல்லா மோந்தாச்சு. ஆ ஒரு வாசம் அடிக்கல. எதுக்கு இந்த அத்தை தண்ணி இப்படி மோந்து பார்த்துட்டு வர சொன்னாங்க? எந்த ஸ்மெல்லுமே இல்லையே. சரி, அத்தை ஏதாச்சும் காரணமாக தான் சொல்லியிருப்பாங்க, நமக்கு எதுக்கு வம்பு? அவங்க சொன்ன மாதிரியே மோந்து பார்த்துட்டேன்னு சொல்லிடலாம் போய்.
என்னடி சுப்பு, மூஞ்சியெல்லாம் ஒரே சிரிப்பு முகமா இருக்குது இன்னைக்கு, அதிசயமா? இல்லாட்டி எப்ப பார்த்தாலும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருப்ப, இன்னைக்கு என்ன ஆச்சு? ஏன் ரொம்ப சிரிச்ச மாதிரியே இருக்கிற? என்னடி ஏதாவது சந்தோஷமான விஷயமா? ஏ ஆமாடி ரங்கா, என்ற பையன் இன்னும் பத்து நாள் கழிச்சு வரானாமாடி, டிக்கெட் எல்லாம் போட்டுட்டானாமா, என்னை பாக்குறதுக்கு தான் வரானாமாடி, அடுத்த வாரம் வருவான்னு நினைக்கிறேன்டி. அதனாலதான் கொஞ்சம் எனக்கு அப்படியே சந்தோஷமா இருக்குதா. சரி அப்படியே உன்கிட்ட சொல்லிட்டு போலாம்னு நினைச்சு வந்தேன்டி. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாண்டி ஃபோன் பண்ணா, டிக்கெட் போட்டுட்டோமா, இந்த பத்து நாள் கழிச்சு நாங்க எல்லாருமே வரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்டி. சரி அப்படியே எங்க எனக்கு யார்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சா, சரி அப்புறம் தான் அவன் ஞாபகம் வந்துச்சா, சரி வா உன்கிட்ட சொல்லிட்டு போலாம்னு நினைச்சு தாண்டி வந்தேன். ஏ அப்படியாடி சுப்பு, டிரைவர் இப்பதான் ஃபோன் பண்ணானா, வரேன்னு சொல்லியிருக்கிறானா? பத்து நாளையா? சரி வரட்டும் வரட்டும், அவன் வரணும்னு சொல்லி தான் நீ ரொம்ப நாளா காத்துட்டு கிடந்த. சரி இப்பவாச்சும் வரேன்னு சொல்லியிருக்கிறானே, சரி சரி வரட்டும். இப்பதான் உன் முகத்திலே சிரிப்பே வருது, என்னமோ மாதிரியே இருந்தா சுத்திட்டு அப்படியே சிரிக்காம வைக்காம. சரி சரி, நீ சொன்னது கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது சுப்பு. சரி வரட்டும் வரட்டும்.
அத்தை அத்தை.
இங்க தானடி இருக்க சின்ன புள்ள, வா வா.
என்னத்த சுப்பாத்தா வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. என்ன ரெண்டு பேரும் அப்படி பேசி சிரிச்சுக்கிறீங்க? என்ன விஷயம்? ஏதாவது காமெடி கீமெடி பண்ணிட்டு சிரிக்கிறீங்களா? அந்த காலத்தில் தாத்தாவை எப்படியெல்லாம் ஏமாத்துனீங்கன்ட்டு.
அடி போடி சின்ன புள்ள, உனக்கு எப்ப பார்த்தாலும் கேலி கிண்டல் தான். ஆமா, உன்ற தாத்தனை பத்தி பேசிட்டு இருக்கிறான் தாத்தனை.
ஆ பாருங்க பாருங்க, வாய் தான் அப்படி சொல்லுது. மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம். தாத்தா பற்றி பேசுனது அப்படி ஒரு வெக்கம் வருது.
அட போடி சின்ன புள்ள, கம்மன். ஏ சின்ன புள்ள, தண்ணி மோந்துட்டு வர சொன்னா என்னடி வெறும் கை வீசிட்டு வந்திருக்கிற? தண்ணி எங்க?
தண்ணி எங்கய்யா? நீங்கள் என்ன சொன்னீங்க? தண்ணியை மோந்துட்டு தானே வர சொன்னீங்க. நான் கரெக்டாக தான் மோந்துட்டு தான் வந்தேன்.
சரிடி மோந்துட்டு வந்தா சரி, தண்ணி எங்க போ?
என்னங்க அத்தை விவரம் புரியாமல் பேசிட்டு இருக்கிறீங்க? மோந்து பார்த்த தண்ணியை கொண்டு வான்னா நான் எப்படி கொண்டு வர முடியும்? சரி இருங்க, நான் போய் அப்படியே பானையோட தூக்கிட்டு வந்து காமிக்கிறேன். அப்படின்னா தான் நான் மோந்தனா இல்லையாங்கிறத உங்களுக்கு சந்தேகம் தீரும். நீங்கள் நான் என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறீங்க. சரி இருங்க, நான் பானையோடவே அப்படியே தூக்கிட்டு வரேன்.
அடி ரங்கா, என்னடி சொல்றன்ற மருமகா, எனக்கு ஒண்ணுமே புரியலடி. அடி இருடி சுப்பு, நான் தான் கேட்டுட்டு இருக்கிறேன்ல, அவ சொல்றது எனக்கே புரிய மாட்டேங்குது. இரு கேக்குறேன், பதறாத. அடி சின்ன புள்ள, பானையோட எதுக்கு தூக்கிட்டு வர? ஒரு செம்போ டம்ளர்லயே மோந்துட்டு வாடி, அது போதும். குடிக்கிறதுக்கு தானே கேட்டேன் நானு.
என்னத்த சொல்கிறீங்க? குடிக்கிறதுக்கு கேட்டிங்களா? நீங்கள் மோந்துட்டு வான்னு சொன்னது நான் போய் பானையில் போய் தண்ணியை மோந்து பார்த்தேன். ஒரு வாசமும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி எந்த வாசமும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் வந்தேன்.
என்ன ரங்கா, உன்ற மருமக ரொம்ப அறிவாளியாட்டு இருக்குதுடி. இவள இங்க இருக்க வேண்டியவளே இல்ல போ.
ஆ அப்படி சொல்லுங்க சுப்பாத்தா. என்ற அருமை எங்கள் மாமியாருக்கு ஒரு நாளைக்கு தெரிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் என்னை எதையாச்சும் திட்டிட்டு குத்தம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்காச்சும் தெரிஞ்சிருக்குது என்னை பற்றி. கேட்டுக்கங்கத்தா, கேட்டுக்கங்க சுப்பாத்தா என்ன சொல்கிறாங்கன்னு. அவங்க சொல்கிறத வச்சாச்சு இனிமேல் என்னை திட்டாமல் வைக்காம நல்லபடியாக வச்சுக்கோங்க என்னைய.
ஆமாடி ரங்கா, உன்ற மருமக ரொம்ப அறிவாளியா இருக்கிறா. அவள் சொன்ன மாதிரி அவளை நல்லபடியா வச்சுக்கடி.
என்னத்த சுப்பாத்தா அப்படி என்ன சொல்லிட்டாங்க? என்னை பாராட்டுறதுனால திட்டாமையாச்சும் இருங்க. அம்மா அதுக்கே உங்கள் மூஞ்சி இப்படி போகுது, சாக்காகிறீங்க என்னம்மா? என்னை பாராட்டி பேசிட்டாங்கன்னு தானே?
அடி கூறு கட்டவளே, கூறு கட்டவளே, நான் என்னடி சொன்னேன் உன்கிட்ட?
ஏங்கத்தா
அடியே அடி, உனக்கு தான் இருக்குதா இல்லையா ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதுடி. எங்கேயாச்சும் கழட்டி கழட்டி வச்சிட்டியா, இல்ல கடவுளே உனக்கு கொடுக்காம படைச்சிட்டாரா? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது எனக்கு. பாரு சுப்பாத்தா, டெய்லி கூட இதுதாண்டி அக்கா போர் எனக்கு. எனக்கு இவ்வளவு வச்சே சமாளிக்கவே முடியலடி சுப்பு.
ஏங்கத்தா இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு இந்த பேச்சு பேசுறீங்க? அது பாருங்க சுப்பாத்தா வேற சிரிச்சுட்டே இருக்கிறாங்க நீங்கள் என்னை திட்டுறதுக்கெல்லாம். ஏ சுப்பத்தா கம்முன்னு கொஞ்சம் சிரிக்காம இருங்க.
அடியே சின்ன புள்ள, நினைச்சாலே எனக்கு சிரிப்பு தாண்டி வருது. பாவண்டி ரங்கா, அவளை இந்த பாடு படுத்துறியேடி.
அட என்னத்த நீங்களும் எங்கள் அத்தை கூட சேர்ந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? எங்கள் அத்தை சொல்கிறாங்க நான் செய்கிறேன். இதில் என்ன ஒரு தப்பு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு எனக்கு தெரியல போங்க.
அடியே குடிக்கிறதுக்கா கொஞ்சம் தண்ணி மோந்துட்டு வாடின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு இவ தண்ணியை போய் மோந்து பார்த்தாலாமா மோந்து. இதுல வேற வாசம் வேற அடிக்கலன்னு வந்து சொல்றாளே. இப்படிதாண்டி சுப்பு, இவ கூட டெய்லி ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி இப்படிதாண்டி என் அக்கா போர் பண்ணி ஓரியாட்டம் பண்றதே வீட்டுக்குள்ள பொழப்பா போச்சுடி.
என்னத்த சொல்றீங்க? குடிக்கிறதுக்காக தண்ணி கேட்டீங்க. இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அத்தை. நீங்கள் குடிக்கிறதுக்கு தான் தண்ணி வேணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் மோந்துட்டு வா மோந்துட்டு வான்னு சொன்னால் நான் போய் மோந்து தான் பார்க்க முடியும். ஆ, நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஏதாச்சும் தப்பு தப்பாகவே வேலை சொல்கிறீங்க. போங்க அத்தை நீங்கள்.
அது சின்ன புள்ள போடி, போய் தொலை அந்த பக்கம் போ. உங்ககிட்ட எல்லாம் ஒரு வேலை சொல்லி வாங்குறதுக்குள்ள என்ற பாதி உசுர் போய் வந்துருது. ஐயோ, இது நமக்கு லாய்க்கு படாதே. பேசாம உன்னையும் உன்ற புருஷனையும் தனியா வச்சிடலாம்னு நினைக்கிறேன். இது நமக்கு ஆகாத வேலைப்பா. என்னமோ ஆக்குனாலும் சரி வச்சாலும் சரி, நீங்க என்னமோ பண்ணி தொலைங்க. என்னை தாழ விட்டுருங்கப்பா சாமி. என்னால எல்லாம் உங்க கூட ஓடியாடிட்டு இருக்க முடியாது. என்ற வேற வேணா நான் வச்சு தனியா பாத்துக்கிறேன். ஐயோ, நம்மளால முடியாதுப்பா.
அட போங்க அத்தை, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி ஃபீல் பண்ணி பேசுகிறீங்க. என்ன உங்களுக்கு குடிக்கிற தண்ணி தானே வேணும்? இருங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம் தாயி வேண்டாம். எனக்கு வேணா நானே போய் எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறேன். இனி உங்ககிட்ட எல்லாம் நான் கேட்க மாட்டேன். நீ போய் உன்ற வேலையை பாரு போ.
அட போங்கத்த, நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுவீங்க. நான் செய்கிறேன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டீங்க. அப்புறம் உங்கள் பையன் வந்தது இவ அதை செய்யலை இது செய்யலைன்னு சொல்லுங்க. போங்க, நீங்கள் இப்படியே தான் பண்ணுவீங்க. என்னமோ பண்ணுங்க. சரி, நான் வெளியே போயிட்டு வரேன் போங்க. எனக்கே டென்ஷன் பண்ணிட்டீங்க நீங்கள்.
பாருடி சுப்பு, உனக்கு சிரிப்பா இருக்குதா இவகிட்ட நான் மாட்டிட்டு முழிக்கிறது பார்த்தா? அடி போடிறாங்க, நீயுன்ற மருமகள் பேசிக்கிறது பார்த்தா எனக்கு சிரிப்பு தாண்டி வருது. எதுக்கு மலரு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு வந்திருக்கிற? அம்மா செஞ்சதெல்லாம் எங்களுக்கே போட்டு கொடுத்துட்டியே. வீட்ல இருக்குதா இல்லையா? பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து சாப்பிடுற சாப்பாடு வேணும்ல மலரு. அக்கா சாப்பிடுக்கா, அதெல்லாம் நிறைய தாக்கா செஞ்சு வச்சிருக்கிறேன். அக்கா எல்லாத்துக்கும் சேர்த்து தாக்கா சமைச்சிருக்கிறேன். அதெல்லாம் நிறைய தான் செஞ்சிருக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க. நிலா நீ சாப்பிடுடி. ஆ சரிக்கா, நானும் சாப்பிட்றேன். எங்க மலரக்கா, உங்க மாமியார் அன்னைக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் ஆளவே காணோம். வீட்டுல இல்லையா? அவங்க எங்க நிலா வந்தாங்கன்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கு இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு அந்த பையன் வீட்டுக்கு போறேன் புள்ள வீட்டுக்கு போறேன்ட்டு போயிருவாங்க. அவங்க அப்படியே அங்க பத்து நாளைக்கு இங்க பத்து நாளைக்கு அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நான் ஒண்ணும் கேட்டுக்கிறது இல்ல. சரி போறாங்களா, சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறது. வரேன்னு சொன்னா வரீங்களா, சரி வாங்கன்னு சொல்லிடுறது. வேற ஒன்றும் சொல்றதே இல்லை நிலா. அவங்க வாட்டுக்கு வருவாங்க, ஏதோ நாலஞ்சு நாளைக்கு இருப்பாங்க, திரும்ப போவாங்க, அப்புறம் மறுபடியும் வருவாங்க. அவங்க அப்படிதான் நிலா. பரவாயில்ல விடுங்க மலரக்கா, அவங்க அப்பப்ப வந்துட்டு போனாலும் நல்லதுக்கு தான் அதுவும். என்ன சீதாக்கா, எங்க உங்க குழந்தையாலவே வெளியவே காணோம், நாலஞ்சு நாள் ஆச்சு அவளை பார்த்து. என்ன பண்ணிட்டு இருக்கிறா வீட்டுல? ஆமா, அவ என்ன பண்ணுவா, அவ ஏதோ போன் வச்சுதான் பாத்துட்டு இருந்தாளாட்டு இருக்குது. நான் மலர் வீட்டுக்கு தான் போறேன் வரையேன்னு கேட்டேன். இல்ல நீ நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்லயே இருக்கிறேன் அப்படின்னா. சரி அப்படின்ட்டு நானும் வந்துட்டேன்.
என்ன எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆ வாடி சின்ன புள்ள, வா வா.
அடி நிலா, கொஞ்சம் தள்ளி உட்காருடி, நானே உட்கார்ற காலே வலிக்குது எனக்கே.
இவ்வளோ ஒருத்தி இந்த பக்கம் வந்து சௌரியம் உட்கார மாட்டா, நம்மளும் தான் நகர சொல்லுவா. இந்த பக்கம் வா சின்ன புள்ள.
ஏ போடி அந்த பக்கம், நான் கொஞ்சம் மரத்தில் சாஞ்சு உட்கார்றேன்டி. ஏ வாடி, கொஞ்சம் தள்ளி தான் உட்கார சொன்ன, அதுக்காக அங்கே போயிட்ட. வாடி, இங்கே பக்கத்தில் நிழல் இருக்குது வா.
என்னடி நீ உன் சௌரியத்துக்கு அங்க போங்கிற இங்க வாங்குற?
ஏய் கோவிச்சுக்காதடி நிலா, வாடி. நானே எங்கள் மாமியார்கிட்ட திட்டு வாங்கிட்டு அப்படியே ஓஞ்சு போய் வர்றேன். சரி அதான் கொஞ்சம் தள்ளி உட்காருன்னு சொன்னேன், உடனே கோச்சிட்டு அவ்வளோ தூரம் போய் உட்காந்துட்ட. வா வா இங்கே.
சீதாக்கா, நாளைக்கு வேற நம்ம கொஞ்சம் நகை கடை வரைக்கும் போயிட்டு வரலாமாக்கா? என்ன மலரே, இப்ப நகை வாங்குறியா? இல்ல சீதாக்கா, நம்ம எல்லாரும் சீட்டு போட்டிருந்தோம்ல, அதை நான் எடுக்காம தான் இருந்தேன். இந்த மாசம் தான் எனக்கு கொடுத்தாங்க. நேற்று தான் கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போனா. அப்புறம் கையில கொஞ்சம் காசு வச்சிருக்கிறேன், அதையெல்லாம் சேர்த்து போட்டு ஏதோ ரெண்டு பவுன் ரெண்டரை பவுனுக்குள்ள ஏதோ ஒரு நகையை மட்டும் வாங்கி பூ மாதிரிக்கு வச்சிடலான்னு பாக்குறேன். பணம் இருக்கிறது தெரிஞ்ச எங்க வீட்டுல அவர் சும்மா இருக்க மாட்டாருக்கா, எடுத்துட்டு போய் தேவையில்லாம ஏதாச்சும் ஒரு செலவு பண்ணிடுவாருக்கா. அதனால பிள்ளைக்காச்சும் நகை வாங்கி வச்சிடலாம்னு நினைச்சேன். அதாக்கா நேற்று இருந்து ஒரே யோசனை பண்ணிட்டு இருந்தேன்னா, சரி அதான் பேசாம நம்மளே போய் எடுத்துட்டு வந்துடலாமான்னு பாக்குறேன். அதுக்கு தாக்கா கேட்டேன். என்ன மலரக்கா நகை வாங்க போறீங்களா? அப்ப எங்களையெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா? நாங்களும் வரோக்கா. நாங்க வந்து நல்ல நல்ல டிசைன் எல்லாம் பார்த்து எடுத்து தருவோம்ல. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போனீங்கன்னா ஏதாவது பழைய மாடல் தான் எடுத்துட்டு வருவீங்க. பேசாம நானும் சின்ன பிள்ளையும் வரோம் உங்க கூட. சரி வாங்கடி, நீங்க என்ன வேண்டாம்னு சொன்னா மட்டும் இருக்கவா போறீங்க? நானும் பெரியவளுக்கு அப்படியே ஒரு சின்னதா ஒரு செயின் வாங்கி கொடுக்கணும் மலரு. அவளும் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருக்கிறா காலேஜுக்கு போறதுக்கு கொஞ்சம் மெலிசா வாங்கி கொடுங்கன்ட்டு. நானும் சரி இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டே இருந்தேனா, சரி அப்படியே நாளைக்கு போனோம்னா நான் அவளுக்கும் அப்படியே ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன். கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருக்கிறேன், சரி இருக்கிற பணத்துக்கு அளவா வாங்கி கொடுத்துடலாம். ஏ சின்ன புள்ள, உங்க அண்ணி வந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குதுடி.
ஆமாம் ஆமாம், என்ன இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்க?
அதான் காளி மக்கா போயிட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. என்ன எல்லாரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? ஆ வாங்க காளிமக்கா வாங்க. என்னடி சின்ன புள்ள, நீ இங்கே தான் இருக்கிறியா?
ஆமாங்க, நீ இங்கே தான் இருக்கிறேன், வேற எங்கே போவேன் நான்? அம்மா நீங்கள் எங்கே இந்த பக்கம் போயிட்டு வர்றீங்க?
அது மாட்டுக்கு கொஞ்சம் தட்டு தீவனமெல்லாம் தீந்து போச்சா, சரி அதான் கொஞ்சம் ரெண்டு கட்டு புல்லாச்சு புடுங்கிட்டு போலான்ட்டு அப்படியே வந்தண்டி சின்ன புள்ள. ஏங்க காளிமக்கா, நம்ம தோட்டத்துல இப்பதான் கதிரெல்லாம் அறுத்தோம், அங்க எல்லாம் வைக்க போர் கிடக்குமேக்கா, சொல்லியிருந்தா நான் கொண்டு வந்து போட்டிருப்பேன்ல.
ஆமா சீதா, நானே மறந்துட்டேன் பாரு. சரி, உங்களுக்கு தோட்டத்துல இப்ப வைக்க போற நிறைய இருக்குதுல்ல. சரி சரி, நான் வேணா அப்புறம் ஒரு லோடு வாங்கிக்கிறேன் சீதா. நீ வேணா ராமு கிட்ட சொல்லிடு, அஹ் எங்களுக்கு ஒரு லோடு அனுப்ப சொல்லிடு, சரியா? ஆ சரிங்க காளிமாக்கா. சரி, நாளைக்கு கொண்டு வந்து போட சொல்லட்டுமா? ஆ சரி சீதா, இன்னைக்கு நீங்க புல்லு கட்ட அறுத்து போட்டா இன்னைக்கு அதுவே போதும். சரி, நாளைக்கு கொண்டு வந்து போட சொல்லு. ஆ சரிங்க காளிமாக்கா, நாளைக்கு காலையில நேரத்திலே கொண்டு வந்து போட சொல்றேன். ஆ சரி சீதா. காளிமாக்கா, அப்புறம் நாங்க நாளைக்கு நகை கடைக்கு போலான்னு இருக்கிறோம். நானும் மலரும் பூமாரிக்கும் மாயாவுக்கும் ஏதோ கொஞ்சம் வாங்கலாம்னு இருக்கிறோம். நீங்க ஏதாவது உங்க பிள்ளைக்கு ஏதாவது வாங்குறீங்களா அக்கா இப்போ? அப்படியா, நாளைக்கா போறீங்க? சரி சரி, போறப்ப வேணா ஃபோன் பண்ணுங்க. நானும் புள்ளைக்கு சின்னதா ஒரு கம்மல் ஒன்று வாங்கணும். அவ சின்னதா தான் கேட்டுட்டு இருக்கிறா, பெருசு போட முடியலன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி, அப்ப ஃபோன் பண்ணுங்க, நான் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துடுறேன். ஆ சரிங்கக்கா. என்ன சின்ன புள்ள, இவங்க எல்லாருமே நகை வாங்குறாங்களாமா? அப்ப நம்ம ரெண்டு பேரும் மட்டும் சும்மா போறதாடி? பேசாம நம்மளும் நம்ம வீட்டுக்காரங்க கிட்ட காசு வாங்கிட்டு வரலாடி, நம்மளும் ஏதாச்சும் வாங்கிக்கலாம்.
ஏய், இவங்க எல்லாரும் காசு ஏற்றி வச்சு வாங்குறாங்கடி. நம்ம போய் நம்ம புருஷங்கிட்ட காசு கேட்டோம்னா நமக்கு கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க பாரு. ஏண்டி நீ வேற, என்ற புருஷன் இப்போ என் மேலேயே ரொம்ப கோவத்தில் கிடக்குறான். நான் போய் நகை வாங்கணும் காசு கொடுன்னு அவ்வளவுதான்.
ஏ சும்மா கேட்டு பார்க்கலாம் சின்ன புள்ள, பார்க்கலாம் நம்ம கொடுக்குறாங்களா இல்லையான்னு.
ஆமாம் ஆமாம், கொடுப்பாங்க, நினச்சிட்டே இரு.